அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி மா பஅத். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தியாளவன், கிருபையாளன், எங்களை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஒரு பெருங்கருணை எங்களையெல்லாம் ஒரு நன்மையான காரியத்தின் பக்கம் ஒன்று சேர்த்திருக்கின்றான். முசாபகத்து ரமலான் இந்த போட்டி நிகழ்வை பற்றி சுருக்கமாக கூறிய பின்னால் நான் வரவேற்பை நிறுத்த விரும்புகின்றேன். அதாவது எங்களுடைய சிறுவர்களுக்கு மத்தியில், அதே போன்று வயது வந்தவர்களுக்கு மத்தியிலும் ஊரிலே யாரெல்லாம் படித்தவர்கள் இருக்கின்றார்கள், வாசிக்க தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், அப்படியாப்பட்ட எல்லோரும் சமமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு போட்டியாக இப்போட்டியை நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கின்றோம். நோன்பு காலங்களில் அவர்களுக்குரிய ஓய்வு நேரங்களை பயன்படுத்தி சிறிதளவு வாசிக்க வேண்டும், சில விடயங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்களுக்காக வேண்டி நாங்கள் அன்றாடம் தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை இந்த வருட ரமலானிலே அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி நாங்கள் ஒரு சிறியோர் புத்தகத்தை தயார் செய்து அந்த புத்தகத்திலிருந்து நாங்கள் சில வினாக்களையும் எடுத்து அதன் மூலம் பரிசு வாங்குவது அல்லது அதற்குரிய சான்றிதழ் வாங்குவது என்ற ஆசை ஊட்டி அதன் மூலம் அவர்களுக்கு நாங்கள் நாடியது என்னன்னு சொன்னால், சில விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அடிப்படையான விஷயங்களை அவர்கள் மார்க்கத்திலே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டி இந்த ஒரு சிறிய புத்தகத்தை நாங்கள் தயார் செய்து எல்லோரும் வீடுகளிலும் எல்லோரும் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி இது ஒரு போட்டி நிகழ்வாக நாங்கள் ஆக்கி வைத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட எங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு முன்னூறு புத்தகங்களை இந்த ஊருக்காக வேண்டி நாங்கள் அடித்தோம். ஆரம்பத்திலே இது ஒரு ஆயிரம் பேருக்கு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டி தயார் செய்யப்பட்டது. ஆனால் நாட்டினுடைய விலைவாசி, இந்த பேப்பருடைய விலை அதிகத்தின் காரணமாக ஆயிரம் பேருக்கு நடத்த வேண்டிய நிகழ்ச்சி வெறும் முன்னூறு பேரிலே மட்டுப்படுத்தப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் இந்த விலைவாசி இல்லாமல் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய தக்க ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி மாறியிருக்கும். நம்முடைய நாட்டினுடைய நிலவரம் சாதாரணமாக அதிலே மூணில் ஒரு பங்கு முன்னூறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி மாற்றி அமைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இதன் அடிப்படையில் நிறைய மாணவர்கள் மாணவர்கள் மாத்திரமே இந்த